நூற்று எட்டு எண்ணில்தான் வாழ்க்கையின் சூட்சமம் ஒளிந்திருக்கிறது. இறைவனை சரணடைய இது ஒன்றுதான் வழி. நம் தாய் தந்தையர் மற்றும் அவர்களின் தாய் தந்தையர் வாழ்ந்த காலங்களில் ஒரு நாளின் அன்றாட நிகழ்வுகளில் கோயிலுக்கு செல்வதை வாடிக்கையாக கொண்டிருந்தனர். இறைவனடியில் அனைத்தையும் சமர்ப்பித்திடுவோம், அவர்கள் நம் வாழ்க்கையை பார்த்து கொள்வார்கள் என்று மன அமைதிக்காகவும் ஞானம் பெறவும் மனம் தூய்மை பெறவும் என அனைத்துக்கு மூலாதாரமாக கோயில்களுக்கு சென்று முன்னோர்கள் வழிபட்டு வந்தனர். அப்போதெல்லாம் கோயிலுக்கு சென்றால் அந்தந்த தெய்வத்துக்கு ஏற்ப மந்திரங்களை அதிக எண்ணிக்கையில் சொல்லிவிட்டுதான் வருவார்கள். அதில் ஒரு சூட்சமம் இருக்கிறது என கூறுவார்கள். குறிப்பாக ஒரு நூற்று எட்டு முறையாவது அந்த இறைவனின் மந்திரத்தை சொல்லிவிட்டுதான் வீடு திரும்புவார்கள். ஆனால் நாமோ கோயிலுக்கு செல்வதையே நிறுத்திவிட்டோம். விசேஷ காலங்களில் மட்டுமே சென்று கடமைக்கு சாமியை பார்த்துவிட்டு வருவோம். அதில் எங்கே மந்திரத்தை சொல்வது என்பது போன்றுதான் இருக்கும். ஆனால் அந்த மந்திரத்தில் தான் இருக்கிறது நாம் அன்றாடம் நம் வாழ்க்கையில் பல முன்னேற்றங்கள் அடைந்து வருவதற்கு என முன்னோர்கள் தெரிவிக்கின்றனர். நம் முன்னோர்கள் எந்த ஒரு விஷயத்திற்கும் பெரிதாக ஆசைப்பட மாட்டார்கள். ஏன் என்றால் அன்றாடம் நூற்று எட்டு முறை மந்திரத்தை சொல்லும் சூட்சமம் தான். அப்படி என்ன சூட்சமம் ஒளிந்துள்ளது என்றுதானே கேட்கிறீர்கள். எந்த ஒரு தெய்வமாக இருந்தாலும் அந்த தெய்வத்தை சாதாரணமாக வழிபடுவதை விட அந்த தெய்வத்திற்கு உரிய மந்திரத்தை சொல்லி வழிபட்டால் கூடுதல் பலன் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. அதுவும் மந்திரங்களை சொல்லும் போது நூற்று எட்டு, ஆயிரத்து எட்டு, பத்தாயிரத்து எட்டு என்ற எண்ணிக்கையில்தான் சொல்ல வேண்டும் என்பார்கள். குறைந்தபட்சமாக ஒன்பது முறை, இருபத்தி ஏழு முறை ஒரு மந்திரத்தை சொல்ல வேண்டும் என சொல்லுவார்கள். இறை தத்துவத்தையும் வாழ்க்கை தத்துவத்தையும் குறிக்கும் வகையிலான இந்த எண்ணிக்கையில் மந்திரங்களை ஜபித்தால் அதன் பலனையும் முழுமையாக கொடுத்து நம்மை சுற்றி பாதுகாப்பு கவசமாக இருந்து அந்த மந்திரத்தின் சக்தி நம்மை காக்கும் என்பது நம்பிக்கை. முழுமை என்ற தத்துவத்தை குறிப்பதாக இருப்பதால் நூற்று எட்டு என்ற எண் ஆன்மீகத்தில் சிறப்பு வாய்ந்ததாக குறிப்பிடப்படுகிறது. மந்திர உச்சாடனம் முழு பலனை தர வேண்டும் என்பதற்காக தான் பலரும் நூற்றி எட்டு என்ற எண்ணிக்கையில் அமைந்த ருத்ராட்ச மாலைகளை கையில் வைத்து மந்திர ஜபத்தை மேற்கொள்வார்கள். வெறும் எண்ணிக்கைக்காக மட்டும் இன்றி மந்திர ஜபத்திற்கான முழு பலனையும் தர வேண்டும் என்பதற்காகவே இதை ஆன்மீக ஆன்றோர்கள் கடைபிடிக்கிறார்கள். தெய்வங்களை வழிபட பல வழிமுறைகள் இருந்தாலும் மந்திரம் சொல்லி வழிபடுவதை அதிவிசேஷமான வழிபாட்டு முறையாக சொல்கிறார்கள்.
அதிலும் gayathirimanthiram, மகா மிருத்யுஜய manthiram போன்ற அதிக சக்தி வாய்ந்த மந்திரங்களை நிச்சயம் நூற்று எட்டு முறை சொன்னால் அதன் பலனே தனிதான் என்கிறார்கள். இந்த நூற்று எட்டு என்ற எண்ணிக்கை ஏன் முக்கியத்துவம் என்பதற்கு பல காரணங்கள் சொல்லப்படுகிறது. வேத கணித முறைப்படி சூரியன் மற்றும் பூமிக்கு இடையேயான தூரமும், பூமி மற்றும் சந்திரன் இடையேயான தூரமும், சூரியன் மற்றும் சந்திரன் இடையேயான தூரமும் நூற்று எட்டு மடங்கு விட்டத்தில் அமைந்துள்ளது. நூற்று எட்டு என்ற எண்ணை ஒன்று பூஜ்ஜியம் எட்டு என்று பிரித்து பார்த்தால் ஒன்று என்ற எண் இறைவன் ஒருவனே என்பதையும், பூஜ்ஜியம் என்பது ஒன்றுமில்லாதது என்பதையும், எட்டு என்பது எங்கும் நிறைந்தவன் முடிவில்லாதவன் இறைவன் என்பதையும் குறிக்கிறது. இவை ஒன்றாக இணையும் போது யதார்த்த வாழ்க்கையின் சூட்சமத்தை குறிக்கிறது. ஏகன் அநேகன் என்ற தத்துவத்தை குறிப்பாக நூற்று எட்டு என்ற எண் மந்திர ஜபத்திற்கு உரிய எண்ணாக சொல்லப்படுகிறது. எனவே இந்த தலைமுறை மட்டும் இன்றி இனிவரும் தலைமுறையும் கோயிலுக்கு செல்வதை கடைபிடிக்க வேண்டும் என்றும், அங்கு வீற்றிருக்கும் இறைவனிடம் அனைத்தையும் நீதான் என மனதார வேண்டுதல்களை வைத்தால் அனைத்தும் நலமாக அமையும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.